அண்மைச் செய்தி, சென்னையில் பிற்பகலுக்கு மேல் திடீரென கனமழையானது வெளுத்து வாங்கியது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் திடீரென கருமேகங்கள் சூழ்ந்து பரவலாக கனமழையானது பெய்து வருகிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். கிண்டி, ஈக்காட்டுத்தாங்கல், அசோக் பில்லர், வடபழனி, ராயப்பேட்டை, ஆலந்தூர் உள்ளிட்ட இடங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. சென்னையில் 2 நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்பு இருக்கும் என வானிலை மையம் அறிவித்த நிலையில் திடீரென மழை பெய்தது. திடீரென கருமேகங்கள் சூழ்ந்து சென்னையின் பல்வேறு இடங்களில் பரவலாக மழை பெய்தது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மணிவண்ணன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். மணிவண்ணன், சொல்லுங்க, சென்னையில் வெயில் வாட்டி வதைத்த நிலையில் திடீர்னு கருமேகங்கள் சூழ்ந்து பரவலாக மழை பெய்திருக்கு. இந்த திடீர் மழைக்கு என்ன காரணம்? விவரங்களை பதிவு பண்ணு.
வணக்கம் உமா. மே 4ஆம் தேதி முதல் மே 28ஆம் தேதி வரை, அதாவது 25 நாட்களுக்கு கத்திரி வெயிலானது இருக்கும் என்று தெரிவித்திருந்த நிலையில மே 4ஆம் தேதி காலை முதல் வெயிலானது வாட்டி வதைத்து வந்தது. அதே சமயம் மே 4ஆம் தேதி கத்திரி வெயில் தொடங்கிய அன்றே காலை வெயில் வாட்டி வந்த நிலையில் அன்று மாலை முழுவதும் திடீரென்ற சென்னை முழுவதும் கருமேகங்கள் சூழ்ந்து காற்றின் வேகம் அதிகரித்து மழை என்பது பெய்து சென்னை வாசிகளிடையே பெருத்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அதே சமயம் சென்னை வானிலை ஆய்வு மையம் மே 5 மற்றும் 6ஆம் தேதியும் மழை பெய்யும் என்று தெரிவித்திருந்த நிலையில்தான் 5ஆம் தேதி எந்த விதமான மழையும் இல்லாமல் 6ஆம் தேதி மீண்டும் திடீரென்று காலை முதல் வெயில் வாட்டி வந்த நிலையில 6ஆம் தேதி மாலையில் மீண்டும் மழை என்பது பெய்து சென்னையை மீண்டும் குளிர்வித்த நிலையில் அது சென்னை மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அதே தொடர்ச்சியாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டு மழை என்பது இருக்கும் என்றும் வெப்பம் என்பது கடந்த ஆண்டுகளை விட குறைவாக இருக்கும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் அவர்களும் இதே கருத்தை தான் தெரிவித்திருந்தார். தொடர்ச்சியாக 4 நாட்களுக்கு பிறகு, அதாவது மே 11 இன்றும் நாளையும் சென்னை மற்றும் சென்னை புறநகர் பகுதிகளில் மழை என்பது இடிமின்னலுடன் கூடிய மழையாக இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தற்போது அதே சமயத்துல காலையில இன்று காலை முழுவதும் வெயில் வாட்டி வந்த நிலையில இன்று மாலை மதியம் நேரத்தில் இன்று மீண்டும் மழை என்பது பெய்து சென்னை மக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. கடந்த தினங்களில் கோடை வெயில் தொடங்குவதற்கு முன்பிருந்தே தென் மாவட்டங்களில் மட்டுமே பெய்து கொண்டிருந்த மழை ஆனது தற்போது அந்த அக்கினி நட்சத்திரமான இந்த கத்தரி வெயில் தொடங்கியதிலிருந்து சென்னையில் அவ்வப்போது மழை பெய்து வருவது சென்னை வாசிகளிடையே மிகுந்த மகிழ்ச்சியையும் ஒரு சென்னை முழுவதும் குளிர்ச்சியான ஒரு சூழலையும் ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில்தான் மே 13ஆம் தேதி அன்று தென்மேற்கு பருவமழையானது அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு வரக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்த சமயத்தில்தான் மேற்கு திசையினுடைய காற்றின் மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் இன்றும் நாளையும், அதாவது அடுத்த 48 மணி நேரத்திற்கு சென்னை மற்றும் சென்னை புறநகர் பகுதிகளில் மழை இருக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி மணிவண்ணன்.